அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் சக்திவேல் பேசுகிறேங்க. இன்றைய வீடியோவை பார்க்குறது வந்து மனிதனுடைய தலையெழுத்து எப்படி இருக்குங்கிறத தான் இந்த வீடியோவை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். நிறைய பேர் எல்லாரும் பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே பேசிக்குவாங்க. என்ன பேசிக்குவாங்கன்னா, பிரம்மன் எழுத்துன்னு உன் தலையில் என்ன எழுதியிருக்கிறானோ அதைப்படித்தான் நடக்கும் அப்படின்னு பேசிக்கிற பல பேர்த்து பெரியவங்களுடைய வாயிலிருந்து வார்த்தைகளை நம்ம கா காது குளிர கேட்டிருப்போம். ஆனால் அந்த தலையெழுத்தை பெரியவங்களும் பார்த்துருக்க முடியாது, சின்னவங்களும் பார்த்துருக்க முடியாது, யாராலையும் அதிகம் பார்த்துருக்கவே முடியாது. அல்லது இந்த தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இதுதான் அந்த தலையெழுத்து. இந்த மண்டை ஓட்டு மேலே பாருங்கள், இந்த காதுக்கும் அந்த காதுக்கும் கோடு மாதிரி இருக்கா, அதில் பாருங்கள் அப்படியே சின்ன சின்ன கோணல் நெளிஞ்சு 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 இருக்கும். இந்த இரண்டு பின் மண்டையிலிருந்து நடுமண்டை வரைக்கும் ஒரு கோடு, இந்த காதுக்கும் அந்த காதுக்கும் ஒரு நெட்டு கோடு, இப்படி வந்து எல்லாத்துக்குமே பொதுவாக இருக்கும். அந்த நெளிவு சுழிவு மட்டும் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் விதவிதமாக வித்தியாசமாக இருக்கும். அது ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலையெழுத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதவிதமாக எழுதுறதுனால தான் வந்து எழுதும் எழுத எழுத்தப்படி நம்மளுடைய விதிகள் நடக்கும், நம்மளுடைய மரண காலம் முடியும் அப்படிங்கிறது இறைவனுடைய நீதிமன்றத்தில் உண்டான விஷயங்கள். இது இறைவன் தீர்மானிக்கிறது. இது அதனால தான் பிரம்மன் வந்து உங்களுக்கு எழுதப்பட்ட எழுத்து இது இப்படித்தான், எனக்குன்னு இல்லை, எல்லாத்துக்குமே சரி எனக்கும் சரி எல்லாத்துக்குமே தலையில் வந்து இப்படித்தான் எழுதியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மயானத்தில் வேலை பார்க்குறவங்க தான் இதை கண்டுபிடிச்சி இது வந்து இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு முதியவரை வந்து புதைக்கப்பட்டிருந்து இரண்டு வருடம் கிரமிச்சு தான் இதை அந்த பழைய குழியை தோண்டணும் அப்படின்னா கொஞ்சம் தோன்றதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால இவங்க பழைய குழியை பார்த்து பார்த்து தோன்றது. புதுசாக யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த வந்து பழைய ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்தாங்க இல்லையா, அவங்களுடைய எலும்பு கூடுகள் அப்படியே உள்ளதாக இருக்குமா சில காலத்துக்கு. அதை மேலே எடுத்து போட்டதுக்கு பிற்பாடு தான் இந்த மண்டையோடெல்லாம் மேலே எடுத்து போட்டு புதுசாக குழி தோண்டி புது பாடி உள்ளே போ உள்ளே போட்டு புதைப்பாங்க. அப்போ ப புதைக்கும் பொழுது இதையும் சேர்த்து எல்லாம் உள்ளே எடுத்து போட்டு புதைச்சிடுவாங்க. அப்போ தான் இந்த மண்டையோட்டோடைய தலையெழுத்தை நான் கண்குளிர பார்த்து கேட்டோம், இதில் என்னங்க ஒரு கூடு மாதிரி இருக்கே அப்படின்னு மயானத்தில் வேலை பார்க்குறவங்ககிட்ட கேட்கும் பொழுது, இடுகாட்டில் வேலை பார்க்குறவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு தலையெழுத்துன்னு சொல்கிறாங்க இல்லையா சொல்கிறாங்க இல்லையா இதுதான் இந்த தலையெழுத்து, பிரம்மன் எழுதுகிறது எழுத்து இந்த எழுத்து தாங்க ஐயா அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு அதிர்ச்சியான மாதிரி இருந்தது. எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது, இறைவன் கொடுத்த பாக்கியம் மாதிரி. அந்த பாக்கியத்தை உங்கள் கண் முன்னாடி கொண்டு வரேன். எனக்கு என்னுடைய சுயநலத்துக்காக, என்னுடைய சொந்த விஷயத்துக்காக, என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தில் நான் இதை பண்ண கிடையாதுங்க.
எல்லாருமே யாருமே தீமை செய்ய வேண்டாம், நல்லதே நோக்கி போவோம், நல்ல வழியை தேடி போவோம், நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதனால் பல கோடி ரூபா சொத்து வச்சுருந்தாலும் பொண்ணும் பொருளும் வச்சுருந்தாலும் ஒரு மனிதனுக்கு என்ன தலையெழுத்து இறைவன் எழுதுகிறானோ பிரம்மன் எழுதுகிறானோ அதைப்படித்தான் நடக்குங்கிறது இந்த மண்டையோட்டோடைய தலையெழுத்து வீடியோ காட்சி உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குங்கிறத ஆணித்தனமாக சொல்கிறேன். தயவு செய்து இறைவனை நம்புங்க, நல்ல வழியை தேடி போங்க, குறுக்கு வழி வேண்டாம், நம்ம ஒருத்தரை கெடுக்க வேண்டாம், யாரும் ஒரு பொறாமத்தனம் வேண்டாம். எல்லாம் ஒரு ஒற்றுமையாக இருக்கிற வரைக்கும் ஒற்றுமையாக இருந்து வாழ்ந்துட்டு மரணத்தை சந்திக்கிறது ரொம்ப இன்பமாக இருக்கும். மனிதன் இந்த பூமியில் பிறந்துட்டா என்னைக்காவது ஒரு காலத்துக்கு இறந்தே தீரணும், அதில் வந்து மாற்றமே கிடையாது. அது யாராக எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, உலகத்தையே ஆள்றவங்களாக இருந்தாலும் சரி, இந்த மண்ணுக்கு சொந்தமாகணும், இல்லைன்னா நெருப்புக்கு சொந்தமாகணும். இந்த ரெண்டுக்கும் ஏதாவது ஒரு நம்ம உடலை சொந்தமாக்கித்தான் தீரணும். அப்படித்தான் முதல் எழுத்துலேயே எழுதுவானோம். அப்படி பிரம்மன் எழுதின எழுத்து தான் இந்த தலை எழுத்து. இதுதான் தலையெழுத்து. நிறையாவே இவங்க இறந்து ரெண்டு வருஷம் கிரமிச்சு நாம் இவங்களுடைய தலையெழுத்தை பார்க்குறோம். நம்ம தலையெழுத்து எப்படிங்கிறது நமக்கு இறைவன் எப்படி எழுதியிருக்காங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் சில விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு பதிவு பண்ணி போடுறேன். கண்டிப்பாக பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு இந்த லிங்க்கையும் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். எனக்கு தெரியாத விஷயங்கள் உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமாண்டில் எங்களுக்கு தெரிவிங்க. இந்த வீடியோ பார்க்கும் பொதுமக்களும் சரி, உலக மக்களும் சரி, அவங்களும் உங்களுடைய கருத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதோட இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். மற்றும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.